Mahabharatam Udyoga Parvam. Upaparva 04. சனத்சுஜாத பருவம். மரணம் என்றால் என்ன? பிரம்ம ஞானத்தைப் பற்றிய மாபெரும் உரையாடல். விதுரரின் அறிவுரைகளைக் கேட்ட திருதராஷ்டிரன் மரணம் மற்றும் மறுபிறப்பு பற்றிய ஆழமான சந்தேகங்களை கேட்டார். விதுரர் சொன்னார், மன்னா, நான் ஒரு சூதனாகப் பிறந்ததால் எனக்கு இந்த கடினமான ஞானத்தைச் சொல்ல அதிகாரம் இல்லை. நான் எனது மனதினால் சனத்சுஜாத முனிவரை அழைக்கிறேன் என்றார். சனத்சுஜாத முனிவர் அங்கே தோன்றி திருதராஷ்டிரனுக்கு பிரம்ம ஞானத்தை உபதேசித்தார். மன்னா, மரணம் என்பது ஒரு பொய்யான மாயை. அறியாமையே ஒருவனின் உண்மையான மரணம். யார் ஒருவன் விழிப்புணர்வுடன் ஞானத்துடன் இருக்கிறானோ அவனுக்கு மரணம் கிடையாது. உடலைத் தான் என்று நினைப்பது அறியாமை, ஆன்மாவைத் தான் என்று அறிவது முக்தி என்று விளக்கினார். இந்த உரையாடல் வேதாந்தத்தின் சிகரமாகக் கருதப்படுகிறது. போருக்கு முன்னரே திருதராஷ்டிரனுக்கு ஞானம் வழங்கப்பட்டது. ஆனால் தனது பிள்ளைகளின் மீதான பற்று அந்த ஞானத்தை அவரிடமிருந்து மறைத்தது. அடுத்த உபபருவத்தில் யானசந்தி பருவம் மற்றும் இரு தரப்புக்கும் இடையிலான இறுதிப் பேச்சுவார்த்தை முயற்சி பற்றி விரிவாக காண்போம்.